பாரதியை கொன்றது யார்? பாரதி ஒரு ஆசுகவி. அவன் ஒரு சமுதாய புரட்சியாளன், பெண் விடுதலைக்காக வேள்வி செய்த மகா புருஷன். பாரதி எப்படி இறந்தான் என்ற வினாவிற்கு ஒரு குழந்தை கூட திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் யானை மிதித்து இறந்தான் என்று ஒரு நொடிப்பொழுதில் விடையளிக்கும். யானை மிதித்து ஒரு வருடம் வரை அவன் நன்றாக வாழ்ந்தான் என்பதும், வயிற்றுப்போக்கு காரணமாகவே வெறும் முப்பத்து ஒன்பது அகவையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் நாள் நள்ளிரவு மரணத்தை முத்தமிட்டான் என்பது அவனது இறப்புச் சான்றிதழ் சொல்லும் வரலாறு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கொண்டவன் பாரதி. என்றும் போல் அன்றும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் யானைக்கு பழத்தை கொடுத்தான் பாரதி. வந்திருப்பது கவிராஜன் என்று தெரியாமல் மதம் பிடித்த கஜராஜன் பாரதியை மிதித்து தன் காலடியில் தள்ளியது. காளா, உனை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என்றன் காலருகே வாடா, சற்றே உன்னை மிதிக்கின்றேன் என்று பாடியவன் என தெரிந்து அசையாமல் நின்றது யானை. எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் என்னும் அவனது வார்த்தைக்கு இணங்க உயிரை பொருட்படுத்தாது குவளைக்கண்ணன் பாரதியை யானையிடமிருந்து தூக்கினான். அவன் வாழ்நாள் முழுவதும் அணிந்திருந்த முண்டாசு அவனை காப்பாற்றியது. ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடல் நலம் தேறி வீடு திரும்பினான் பாரதி. கோயில் யானையால் அடிபட்ட செய்தியை காளி கோயில் யானை என்ற தலைப்பில் எட்டு ஒன்னு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்னில் சுதேசமித்ரன் இதழில் பாரதியே எழுதினான். அது சிறு நூலாகவே பேராசிரியர் யா மணிகண்டன் வெளியிட்டார். அந்த முண்டாசு கவிஞன் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்பதை அறிந்த தமிழ் சமுதாயம் நித்தமும் வெம்புகிறது. வைரமுத்துவோ கவிராஜன் கதையில் பொழுது கருப்பாக விடிந்தது, சூரியனின் மரணம் சொல்லிவிடப்பட்டது, புயலின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது, ஐயகோ நெருப்பை எரிக்க ஒரு மயானமோ, இறுதி ஊர்வலத்தினரின் எண்ணிக்கை இருபதுக்கும் குறைவாக இருந்ததாம் தோழர்களே. மகா கவிஞனுக்கு மரியாதை பார்த்தீரோ, அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட ஆட்கள் இல்லையே என அழுது புலம்புகிறார். பாரதி யாருக்கும் தெரியாத கிணற்று தவளை அல்ல. எட்டயபுரம், காசி, புதுவை, கடையம், சென்னை என பல ஊர்களில் புகழோடு வாழ்ந்தவன்.
அவன் இறுதி ஊர்வலத்தில் ஏன் பலரும் கலந்து கொள்ளவில்லை? அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று சிந்திக்காமலேயே கண்ணீர் சிந்துகிறது தமிழ் சமூகம். திருவல்லிக்கேணி துளசிங்க பெருமாள் கோவில் தெருவில் வாடகை வீட்டில் வாழ்ந்தவன் பாரதி. அது அந்தணர்கள் குடியிருக்கும் வீடு. எனவே நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் வரும் வரை அதிக நேரம் காத்திருக்காமல் சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்ல ஏற்பாடு செய்தார்கள். பெற்ற மகள் குளிப்பாட்டவில்லை, சொந்தங்கள் கட்டி அழவில்லை, ஏன் அம்மாவும் நானும் வெளியில் கூட வரவில்லை என்று எழுதுகிறார் சகுந்தலா பாரதி. குவளைக்கண்ணன், லட்சுமண ஐயர், ஹரிஹர சர்மா, சுரேந்திரநாத் ஆர்யா, நெல்லையப்பர் என்று நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்ட இறுதிச் சடங்கு. கிடத்தப்பட்டவரின் கீர்த்தியை சுரேந்திரநாத் ஆர்யா சொல்லி முடிக்கிறார். அவரின் பேச்சு ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் அந்தோனியாரின் பேச்சு போல் இருந்ததாம். ஹரிஹர சர்மா சிதைக்கு நெருப்பூட்டுகிறார். அவன் காணி நிலம் கேட்டு மாதா பராசக்திக்கு மனு செய்தான். அவளோ அவன் கல்லறைக்கு கூட காணியிட நிலம் தரவில்லை. வாழும்போது மதிக்கப்படாத கவிஞன் இறந்த பின் துதிக்கப்படுகிறான். யானை மிதித்து உடல் நலம் சரியான பிறகு பாரதியார் ஈரோடு கருங்கல் பாளையத்தில் பேசுவதற்காக செல்கிறார். அதுவே அவனது கடைசி கூட்டம். அவன் பேசிய தலைப்பு மனிதர்களுக்கு மரணமில்லை. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்பதை சொல்லாமல் சொன்ன யுக புருஷன் எங்கள் பாரதி. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.